ஓசூர் அருகே சாலையில் சென்று கொண்டிருந்த காரில் திடீர் தீ விபத்து. நல்வாய்ப்பாக தப்பிய நபர்கள். ஓசூர் அருகே கர்நாடக மாநில எல்லையான அத்திப்பள்ளி அடுத்துள்ள கெஸ்ட்லைன் என்ற இடத்தில் சாலையில் சென்று கொண்டிருந்த டொயோட்டா காரில் திடீரென தீ விபத்து ஏற்பட்டது. இந்த காரில் பெங்களூரு புறநகர் பகுதியான சந்தாபுரத்தை சேர்ந்த 3 நபர்கள் சந்தாபுரத்திலிருந்து ஓசூர் வழியாக சென்னை நோக்கி சென்று கொண்டிருந்தனர். வாகனம் அத்திப்பள்ளி அருகே கெஸ்ட்லைன் பகுதிக்கு வந்தபோது காரில் ஏற்பட்ட மின்கசிவு காரணமாக திடீரென தீ விபத்து ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. இதனையடுத்து காரில் இருந்த 3 பேரும் கீழே இறங்கி தப்பித்து ஓடியுள்ளனர். சாலையில் எரிந்து கொண்டிருந்த காரால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. இதனை பார்த்த அப்பகுதியில் சென்ற பொதுமக்கள் தீயணைப்பு துறையினருக்கு தகவல் அளித்தனர். சம்பவ இடத்திற்கு சென்ற தீயணைப்புத்துறை வீரர்கள் தண்ணீரை பீச்சி அடித்து தீயை அணைத்தனர். இந்த விபத்தில் நல்வாய்ப்பாக யாருக்கும் எந்தவித காயங்களும் ஏற்படவில்லை எனவும் இதுகுறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த விபத்தால் அப்பகுதியில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து போக்குவரத்தை சரி செய்து எரிந்த காரை போலீசார் அப்புறப்படுத்தினர்.